உலகம் முழுவதும் உள்ள முருக பக்தர்களால் கோலாகலமாக கொண்டாடப்படும் புனித நாள் தைப்பூச திருநாள். முருகப்பெருமானின் அருள் உலகெங்கும் பரவும் இந்த மகத்தான நாளை பற்றி இன்று விரிவாக பார்ப்போம். Thaipusam என்பது தை மாதத்தில் வரும் பௌர்ணமியும் பூசம் நட்சத்திரமும் சேர்ந்து வரும் ஒரு மிக புனித நாளாகும். இந்த நாளில் முருக பக்தர்கள் பால்குடம் எடுப்பது, அலகு குத்துவது, Kavadi ஏந்தி வருவது போன்ற பல்வேறு நேர்த்திக் கடன்களை நிறைவேற்றுகிறார்கள். தைப்பூசத்தன்று Murugan உக்கு Kavadi எடுத்தால் நடக்காத காரியங்களும் நடக்கும் என்பது பக்தர்களின் ஆழ்ந்த நம்பிக்கை. முருகப்பெருமானுக்குரிய முக்கிய வேண்டுதல்களில் ஒன்றான Kavadi எடுக்கும் வழக்கம் தோன்றிய தலம் பழனிமலை. இந்த பழனிமலையில் மிக முக்கியமாக கொண்டாடப்படும் விழாவே Thaipusam. Murugan ஞானப்பழம் கிடைக்காமல் கோபித்திருந்ததும் இந்த நாளில்தான். சிவபெருமானின் ஞான சக்தியும் அம்பிகையின் சக்தி வடிவான ஆற்றலும் ஒன்றிணைந்து உருவான அதிசய வேல் தைப்பூச திருநாளில் உலகை காக்க முருகப்பெருமானுக்கு அருளப்பட்டதும் அசுரர்களை வென்றதும் நினைவூட்டும் திருநாளாக கொண்டாடப்படுகிறது Thaipusam. வேலின் மகிமை முழுமையாக வெளிப்படும் புனித நாளாக போற்றப்படுகிறது. வள்ளியை Murugan கந்தர்வ முறையில் திருமணம் செய்த புனித திருநாளே இந்த தைப்பூச திருநாள். தைப்பூசத்தன்று விரதமிருந்து Murugan ஐ வழிபட்டால் வறுமை நீங்கி செல்வம் பெருகும், தீமைகள் அழியும், தம்பதிகளுக்குள் ஒற்றுமை அதிகரிக்கும், எல்லா விருப்பங்களும் நிறைவேறும் என நம்பப்படுகிறது. 2026ஆம் ஆண்டு தைப்பூச திருநாள் பிப்ரவரி 1 ஞாயிற்றுக்கிழமை அன்று வருகிறது. அன்று ஒரு நாள் விரதமிருந்து Murugan ஐ வழிபட்டால் துன்பங்களிலிருந்து விடுபடலாம் என்று சாஸ்திரங்கள் கூறுகின்றன. பகலில் ஒரு வேளை மட்டும் உணவு முடியாதவர்கள் பால், பழம், சைவ உணவு எடுத்துக்கொள்ளலாம். பகலில் தூங்காமல் விரத ஒழுக்கம் கடைபிடிக்க வேண்டும். மனதை தூய்மையாக வைத்துக் கொள்ள வேண்டும். கோவிலுக்கு சென்று வழிபடுவது, Murugan பாடல்களை படிப்பது, கேட்பது மிகவும் சிறப்பு. OmSaravanabhava மந்திரத்தை மனதிற்குள் தொடர்ந்து சொல்லி வந்தால் அதிக பலன் கிடைக்கும். முருகப்பெருமானின் திருவருளால் உங்கள் வாழ்க்கையில் எல்லா துன்பங்களும் நீங்கி வளமும் நலமும் பெருக வேண்டும். தைப்பூச திருநாள் உங்களுக்கு இனிய நற்பலன்களை அளிக்கட்டும்.